அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் இன்னும் வளமான வாழ்க்கையையும் இன்னும் நாம் விரும்பக்கூடிய விஷயத்தில் நல்ல செய்தியையும் நமக்கு தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துஆவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தினமும் தவறாமல் 30 தடவை நீங்கள் நியத்தை வச்சு ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவான். இன்னும் உங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தருவான். இன்னும் உங்களுடைய துஆவிற்கு அல்லாஹ் தஆலா பதிலையும் தருவான். இந்த வார்த்தையை நீங்கள் உணர்ந்து ஓதுனீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத நல்ல செய்தியையும் எதிர்பார்க்காத ரிசுக்கையும் நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய ரிசுக்கை 3 வகையாக பிரிச்சிருக்கிறான். ஒன்று, அல்லாஹ் தஆலா ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை நமக்கு கொடுத்துருவான். ரெண்டாவது, நமக்கு எது போதுமானதோ அதை கொடுப்பான். மூன்றாவது, நமக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரும்பி அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம் பாருங்கள், எனக்கு இதெல்லாம் தேவையாக இருக்குது, எக்ஸ்ட்ரா எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறோம் பாருங்கள், இதையும் அல்லாஹ் தர்றான். நம்மளுடைய ரிசுக்கு ஏற்கனவே நமக்கு எழுதப்பட்டது தான், இருந்தாலும் நம்ம கேட்குறத அல்லாஹ் விரும்புகிறான், நம்ம கேட்டால் அல்லாஹ் தருவேன்னு சொல்கிறான். ஏன்னா நம்முடைய துஆவிற்கு அனைத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி இருக்குது இல்லையா? நம்முடைய விதியை கூட மாற்றி எழுதக்கூடிய சக்தி நம்முடைய துஆவிற்கு இருக்குது. அப்போது அல்லாஹ் தஆலா நிர்ணயம் செய்ததை விட அதிகமாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்ம கேட்குறதுல தான் இருக்குது. இன்றைக்கு நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு துஆவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை மட்டும் நீங்கள் நியத்தை வச்சு தினசரி 30 தடவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு தேவையான ரிசுக்கையும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ்வினுடைய அருட்கொடையையும் நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ள முடியும். அது என்ன துஆ அப்படின்னா, யா கதீரு தகத்தர்த பில் குத்ரதி வல் குத்ரத்து ஃபி குத்ரதி குத்ரத்திக யா கதீரு. சக்தி வாய்ந்தவனே, நீ சக்தி வாய்ந்தவன், சக்தி வாய்ந்த அனைத்திற்கும் நீ சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறாய், நீயே சக்தி வாய்ந்தவன். குத்ரத் அப்படிங்கிற கதீர் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்ட அற்புதமான ஒரு வார்த்தை. இதை யாரெல்லாம் நம்பிக்கையோடவும் உறுதியாகவும் சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுளை தர்றான், நிறைந்த செல்வத்தை தர்றான், வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். இதை தினசரி தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இதை நீங்கள் ஓத ஓத உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாறுதல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு திக்கரை 30 தடவை ஓதுறதுக்கு 30 நிமிஷத்துக்கு மேலே செலவாகாது. அந்த 30 நிமிடத்தை நீங்கள் செலவு செஞ்சு உறுதியான எண்ணத்தோடு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா 30,000 இல்லை 30 லட்சத்தை கூட நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் குறைவாக கேட்கணும், இவ்வளோதான் தகுதிக்கு கேட்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்மளுடைய தகுதியை நம்மளே நிர்ணயம் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லை, அல்லாஹுவையும் இவ்வளோதான் அவனால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்மளால் நிர்ணயம் பண்ணவே முடியாது. அல்லாட்ட ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா எப்பவுமே பெருசாக கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் தாராளமாக வழங்கக்கூடியவன்னு சொல்லிட்டான். இவ்வளோதான் கேட்கணும் அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. அல்லாஹ் எங்கேயுமே சொல்லலை. அதனால் அல்லாஹ் தாராளமானவன், அவன்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படிங்கிற உறுதியான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு தாராளமாக பரக்கத் செய்வான். அதனால் சின்ன ஒரு தேவையாக கேட்காதீங்க, சின்ன ஒரு பணமாக கேட்காதீங்க, பெரிய அளவில் கேளுங்க, பெரிய தேவைகளை கேளுங்க. அல்லாஹினுடைய குதிரத் கொண்டு உங்களுடைய அந்த காரியம் வெற்றி பெறும். எனவே அதிகம் அதிகம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சக்தி வாய்ந்த துஆவை நீங்கள் வழமையாக 30 தடவை ஓதிட்டு வாங்க. எனவே இந்த ஒரு அமல் உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும், அதாவது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, குரான் முழுக்க 30 ஜுசுவையும் தமிழில் ஓத ஆசைப்படுறோம், தமிழ்லேயே குரான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.